வணக்கம், இது kisho TV, நான் கிஷோ. இந்த வீடியோவில் நாங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் என்றால், பிரான்சில் இது வந்து தேர்தல் காலம், உங்களுக்கு தெரியும். பிரெஞ்சு அரசியலிலேயே நாற்பது வருடங்களுக்கு பிறகு ஒரு இக்கட்டான ஒரு நெருக்கடியான சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டிருக்குது. இதை பிரெஞ்சு மக்கள் மட்டுமில்லை, எங்களுடைய தமிழ் மக்கள் மட்டுமல்ல, உலக நாடுகளே உற்று பார்க்குது இந்த தேர்தலில். ஏனென்றால் இந்த தேர்தல் வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வரலாற்று மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த பிரெஞ்சு அரசியல் வந்திருக்குது.
வணக்கம் தமிழ் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? France தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
அப்போ அது சம்பந்தமாக நிறைய விடயங்கள் எங்களுடைய மக்களுக்கு இன்னும் தெளிவில்லை. அதில் முதலாவது ஒன்று சொல்லலாம், கொஞ்சம் மொழி பிரச்சனை காரணமாக எங்களுடைய மக்களில் சில பேர் வந்து இந்த பிரெஞ்சு ஊடகங்களை வந்து பார்க்கறதில்லை. அப்போ முடிஞ்ச வரைக்கும் எங்களுடைய மக்களுக்காக நான் இந்த தேர்தல் சம்பந்தப்பட்ட விடயங்களை எனக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களோட கொண்டு வந்து சேர்க்கிறது தான் இந்த கிஷோர் டிவியினுடைய பிரதான வேலையாக இருக்கும். தேர்தல் மட்டுமில்லை, இன்னும் ஒரு மிக சிறப்பும் மற்றது வரலாற்று வாய்ந்த நிகழ்வு ஒன்றும் பிரான்சில் இந்த மாதம் ஏழாம் மாதம் ஆரம்பிக்குது. என்னென்றால் இந்த ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள். உண்மையிலேயே அது ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த நிகழ்வால் தான் அதை நாங்கள் பார்க்க வேணும். இந்த ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள் வந்து பிரான்சில் அதுவும் பாரிஸில் நடக்குதுன்றது மிகவும் ஒரு பெருமைப்பட வேண்டிய ஒரு விடயம் ஒன்று நாங்கள் பிரான்சில் வாழ்கிற மக்கள் என்ற முறையில். அப்போ அந்த விளையாட்டுப் போட்டிகளுக்காக இந்த மாதம் துவங்கி எட்டாம் மாதம் முடியுது. அப்போ அந்த விளையாட்டுப் போட்டிகளுக்காக இப்போவே உலகத்தின் பல்வேறு மூலைகளில் இருந்தும் நிறைய மக்கள் வர ஆரம்பிச்சிட்டார்கள். அப்போ தேர்தல் நடக்க போகுது, அதுவும் ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு தேர்தலாக அமைய போகுது. அதை விட ஒலிம்பிக் நடக்க போகுது. அதை விட ஏழாம் மாதம் எட்டாம் மாதம் குரோம் வக்கோஸ், அதாவது பெரிய விடுமுறை. இப்படி இந்த ஏழாம் மாதம் வந்து பிரான்சுக்கு ஒரு வரலாற்றில் ஒரு பதிய போகிற ஒரு மாதமாக தான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதை விட ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ரசம்புளுமோ நேஷனல் கட்சி வென்றாலும் சரி, அல்லது நுவோ ஃப்ரோம் பாப்புலர் வென்றாலும் சரி, ஏனென்றால் இந்த ரெண்டு கட்சியும் தான் இப்பொழுது முதல் நடந்த சுற்று தேர்தலில் முன்னிலை வகிக்குது. அப்போ இந்த கட்சி இல்லை யார் வென்றாலும் சரி, இந்த மரின் லூப் என்ற கட்சியை வெறுக்கிறாக்கள் வந்து இந்த கட்சி வெண்டுதண்டா, அதாவது மரின் லூப் என்ற கட்சி வெண்டுதென்றால் அதுக்கு எதிராக நிறைய வன்முறைகளை செய்கிறதுக்கு சாத்தியக்கூறு இருக்குது. முதலாவது சுற்று பாராளுமன்ற தேர்தலில் முதல் ரெண்டு இடங்களுக்குள்ள வந்த கட்சிகளை பற்றி இப்போ சொன்னேன்னா, மூன்றாவது ஆக ஒரு கட்சி இடம் பிடித்திருக்கிறது, மூன்றாவது நிலைக்கு வந்தது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அதாவது தற்போதைய ஜனாதிபதி எமானுவேல் மக்ரோன் அவர்களுடைய அந்த கட்சி, அந்த கட்சி வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல தான் இருக்குது. அப்போ குறிப்பாக சொல்ல போனால் என்னென்றால் இந்த ஜனாதிபதி மக்ரோன் ஆட்சி காலத்தில் கடந்த பத்து வருடங்களில் அவரும் அவரை சார்ந்த கட்சியும் ஒரு சந்திக்காத ஒரு மிகப்பெரிய தோல்வியை வந்து இந்த மாதம் மக்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க, இந்த தேர்தலில், இந்த நடந்து முடிஞ்ச முப்பதாம் தேதி நடந்த இந்த தேர்தலில் அந்த கட்சிக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதாவது கிட்டத்தட்ட சொல்ல போனால் இப்போ டோட்டல் வாஷ் அவுட் என்ன, இந்த கட்சி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திச்சு கிட்டத்தட்ட பிரெஞ்சு மக்கள் அப்படியே கழுவி துரைத்து விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அவ்வளவுக்கு தங்களுடைய வாக்கு பலத்தை இந்த தற்போதைய ஜனாதிபதி இந்த கட்சிக்கு அவர்கள் வழங்கவில்லை. அதுக்கு என்ன காரணம் என்றால் இந்த கடந்த பத்தாண்டுகளாக அவர்கள் பார்த்தது நடந்து கொண்டு இருக்கிற காரணங்களாக கூடவும் இருக்கலாம். அப்போ நாங்கள் இந்த ஏழாம் தேதி நடக்க போகிற இறுதி சுற்று தேர்தலில் வந்து நாங்கள் அதிகமாக பார்க்கலாம். ஒன்று வந்து ரசம்பிளுமோ நேஷனல் என்ற மரிலூப் என்ற தலைமையை கொண்ட அந்த கட்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா நுவோ ஃப்ரோம் பாப்புலர் என்ற கட்சி வந்து, அதாவது ஜோன் லுக் மெலோஷோன்ற ஒரு மிகப்பெரிய ஆதரவோடு இந்த கட்சி வந்து ரெண்டாவது இடத்தை பெற்றிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பிரதான கட்சியை தவிர இப்பொழுது செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கு. சில நேரம் கட்சிகள் வந்து என்ன செய்யலாம், கூட்டணிகள் மாறலாம், பல கட்சிகள் சேர்ந்து ஒரு கட்சிக்கு எதிராக செயற்படலாம், அல்லது ரெண்டு பிரதான கட்சிகளில் இருந்தும் கட்சி மாறல்கள் ஏற்படலாம். அது தேர்தலுக்கு முன்பும் நடைபெறலாம், பின்பும் நடைபெறலாம். என்றால் அரசியலில் வந்து இதுதான் இதுதான் என்று எந்த நாட்டு அரசியலையும் அப்படி ஒன்றும் சொல்ல முடியாது. கட்சி மாறல்கள், உறுப்பினர்கள் மாறல்கள் எல்லாம் நிகழலாம். இப்போதைக்கு இதுதான் நிலைமை. இன்னும் எந்த விதமான ஒரு உத்தியோகபூர்வ செய்திகளும் வரவில்லை. அப்படி ஏதாவது வந்தால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். இந்த ரெண்டு பிரதான கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டு பிரதான என்று சொல்லி முதல் சுற்றில் வெற்றி பெற்ற முதலாவது இடம்பெற்ற கட்சியும் ரெண்டாவது இடம்பெற்ற கட்சியும் வந்து நிறைய தேர்தல் வாக்குறுதிகளை மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கணும், வழங்கியிருக்கணும். அதில் வந்து ஒவ்வொரு வாக்காளருக்கும் தபால் மூலமாக எங்களுக்கு இது மாதிரியான துண்டு பிரசுரங்கள் வந்து வீட்டை என்ன செய்யும் வேறு. அப்போ இதில் வந்து இந்த ரெண்டு பிரதான கட்சியும் வந்து என்னென்ன தேர்தல் வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்றதை பிரெஞ்சில் உள்ளதை நான் உங்களுக்கு இப்போ தமிழில் மொழிபெயர்த்து சொல்கிறேன்னு பாருங்க. ஏன்டா நிறைய மக்கள் எல்லாம் கேட்டிருக்கணும் என்னென்ன வாக்குறுதிகள் இவையில் என்ன செய்வார் என்றால், சில வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூக வலைத்தளங்கள் எல்லாம் வதந்திகள் எல்லாம் பரவி கொண்டிருக்கு. அவங்க வந்து இப்படி செய்வாங்க, இவங்க வந்து இப்படி செய்வாங்க, அவங்க அது தருவாங்க, இவங்க ஒன்றும் தர மாட்டாங்க, அவன் திரத்துவான் இப்படி என்று சொல்லி பல விதமான வதந்திகள் எல்லாம் போய்கொண்டிருக்கு. இப்போ நான் உங்களுக்கு ஆதாரத்தோட இதை நான் உங்களுக்கு காட்டும் பொழுது சில நேரம் விளங்காது. ஏன்டா இது வந்து வீடியோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன். இதையே நான் உங்களுக்கு வீடியோலையும் இணைச்சி விடுறேன். பிரெஞ்சு தெரிஞ்ச மக்கள் கண்டிப்பாக என்ன செய்யலாம், அதை வாசிங்கோ. அதில் உள்ளது ஒஃபிஷியலாக இந்த கட்சிகள் வந்தால் இதுதான் சொல்லுவோம் என்று ஒஃபிஷியலாக சொல்லப்பட்ட விடயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் முதலாவது பார்த்தீங்கன்னா நுவோ ஃப்ரோம் பாப்புலர் கட்சியின் தேர்தல் வாக்குறுதிகளை ஒருக்கா பார்ப்போம். அப்போ இந்த ஃப்ரோம் பாப்புலர் கட்சி வந்து மொத்தமாக பத்து தேர்தல் வாக்குறுதிகளை வந்து கொடுத்திருக்கணும். அதில் முதலாவதாக என்ன சொல்லியிருக்கிறோம் என்றால் அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைப்பது, அதாவது அதிகரிக்க விடாமல் குறைக்கிறது என்றும், அதில் அத்தியாவசிய பொருட்கள் மின்சாரம், எரிசக்தி, அதாவது பார்த்தீங்கன்னா அலிமெண்டேசியம், எனர்ஜி, மின்சாரம், உணவுப் பொருட்கள், மற்றது கார்பூரம் அதாவது எரிபொருட்கள், என்ற இப்படியான மிக அத்தியாவசியமான பொருட்கள் என்ற விலைகளை குறைப்பதென்றும் அதிகரிக்காமல் பார்க்கிறதென்றும், அது வந்து பிரான்சில் மட்டுமில்லை, பிரான்சின் ஆளுகைக்கு உட்பட்ட ஏனைய பகுதிகளுக்கும் அது பொருந்தும். அடுத்தது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கிறோம் என்றால் தற்பொழுது தற்பொழுது பிரான்சில் வந்து பென்ஷன், அதாவது ருத்ரத்தில் போகிற ஓய்வூதியத்தில் போகிற வயது வந்து அறுபத்தி நாலு. இதை வந்து இப்போ கூட்டுறதுக்குன்னு சொல்லி எல்லாம் பிரச்சனை எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. கொஞ்ச நாளாக தற்போதைய ஜனாதிபதி இந்த அரசாங்கம் வந்து கூட்டுவதற்கு முயற்சி பண்ணி கொண்டிருக்காங்க. இப்போ ஒரு சில காலமாக சரியான பிரச்சனை போய்கொண்டு இருக்குது. ஆனால் இந்த நுவோ ஃப்ரோம் பாப்புலர் என்ற கட்சி வந்து தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த பென்ஷன் ஓய்வூதியம் பெறுகிற வயசை வந்து அறுபது வயதாக குறைப்போம் என்று சொல்லியிருக்கணும் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில். மூன்றாவது பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிக்கொண்டா, மூன்றாவது தேர்தல் வாக்குறுதியாக பிரான்சின் அடிப்படை சம்பளத்தின் பேர் வந்து சிமிக் என்று சொல்கிறார். இந்த சிமிக் சம்பளத்தை வந்து தாங்கள் நுவோ ஃப்ரோம் பாப்புலர் அதிகரிப்போம் என்று சொல்லியிருக்கணும். அப்போ இப்பொழுது தற்சமயம் வந்து பிரான்சில் இப்போதைய ஒரு அடிப்படை சம்பளம் எவ்வளவு வேண்டாம், அதாவது சிமிக்கு நெட் என்று சொல்கிறோம். நெட்டுண்டா கையில் கிடைக்கிற, அதாவது ஒரு தொழிலாளி வேலை செஞ்சாருண்டா அவருக்கு கையில் கிடைக்கிற சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு யூரோக்கள் அறுபத்தொன்பது சதம் இப்பொழுது தற்சமயம். ஏன்னா இந்த சிமிக்கு வந்து அவ்வப்போது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி கொண்டு வந்தவங்க தற்சமயம். ஆனால் புருத், அதாவது மொத்தமாக எவ்வளவு வரும் என்றால் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு ரூபா தொண்ணூற்றி ரெண்டு சதம் வந்து புருத்துன்றது மொத்த சம்பளம். அதில் எல்லாத்தையும் கழிச்சு கழிச்சு அரசாங்கத்தை கழிச்சு, அம்போ கழிச்சு, பென்ஷன் கழிச்சு, எல்லாம் கழிச்சு, சாப்பாட்டை கழிச்சு, டிக்கெட்டுக்குன்னு சொல்லி எல்லாம் கழிச்சு, அதாவது தொழிலாளியின் கையில் தற்சமயம் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா அறுபத்தி ஒன்பது சதம் யூரோக்கள் வந்து கிடைக்கும். ஆனால் இந்த ஃப்ரோம் பாப்புலர் என்ற கட்சி வந்தால் தாங்கள் என்ன சொல்லணும் என்று சொல்லி சொன்னால் பசேலு சிமிக் மில் சிசோ ஊரோ, அதாவது என்ன சொன்னால் தாங்கள் வந்தால் மில் சிசோ ஊரோ நெட், அதாவது தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நெட், அதாவது தொழிலாளியின் கையில் கிடைக்கிற சம்பளமே ஆயிரத்தி அறுநூறு யூரோக்கள் ஆக்குவோம் என்று சொல்லினோம். அப்போ புருத்தண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அங்கால ரெண்டாயிரத்துக்கிட்ட போகலாம் மொத்த சம்பளம். அப்போ இது எவ்வளவு சாத்தியம்னு தெரியல. ஆனால் இவை இப்படி சொல்லிட்டு இப்படி சம்பளம் கூடைக்குள்ள பொருட்களின் விலையும் என்ன செய்யலாம் கூடிச்சு. ஆனால் அப்போ இது பெருசாக பயன்படக்கூடிய மாதிரி இருக்காது. ஆனால் அவை தேர்தல் வாக்குறுதியில் சொல்லியிருக்கணும் தொழிலாளியின் அதாவது நெட், அதாவது கையில் கிடைக்கிற சம்பளம் ஆயிரத்தி இரநூறு யூரோக்களாக தாங்கள் அதிகரிப்போம் என்று சொல்லினோம் நுவோ ஃப்ரோம் பாப்புலர். அடுத்தது நாலாவது பார்த்தீங்கன்னா இந்த நுவோ ஃப்ரோம் பாப்புலர் என்ன சொல்லியிருக்கிறோம் என்றால் ருகோஸ்ட்ரி லொப்பித்தல் பப்ளிக், அதாவது பொது வைத்தியசாலைகள், அதாவது அரசாங்க வைத்தியசாலைகளை புனரமைக்கிறது என்றும், அத்துடன் டெசர் மெடிக்கோ என்று சொல்லப்படுற என்னென்றால் அந்த மருத்துவ பாலைவனம் என்றால் என்ன அர்த்தம் என்றால் நிறைய இடங்களில் நிறைய கொஞ்சம் கிராமப்புறங்கள் எல்லாம் சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் மேரே இல்லை, டாக்டர் மாதிரி இல்லை. அப்போ ஒரு மூன்று நாலு கிராமத்துக்கு ஒரு டாக்டர் அப்படி எல்லாம் இருக்குது. மற்றது மருத்துவர்கள் என்ற பற்றாக்குறை, பெரிய ஆஸ்பத்திரி வழியே உங்களுக்கு தெரியும் நிறைய இடங்களில் மருத்துவர்களுக்கு பற்றாக்குறை இருக்குது. இவைகள் எல்லாத்தையும் தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிவர்த்தி செய்வோம் என்று சொல்லணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அஞ்சாவதுல வந்து என்னென்றால் இந்த பாடசாலை சீர்திருத்த, இப்போ வைத்தியசாலைகளை சீர்திருத்தம் செய்கிற மாதிரி பாடசாலை சீர்திருத்தத்தை பற்றி சொல்லியிருக்கணும். அதில் என்னென்றால் இப்போதைய தற்சமயம் அரசாங்கம் வந்து நிறைய கிளாஸ் ரூம்களை வகுப்பறைகளை வந்து குறைக்குது. அதாவது சில பாடசாலைகளில் கொஞ்சம் பிள்ளைகள் எல்லாம் குறைஞ்சிட்டுன்னு சொல்லி சொன்னால் அந்த வகுப்பை மூடினோம். மூடி போட்டு அதாவது சிக்கனம் பிடிக்கிறார்கள் என்று சொல்கிறாங்க. அதாவது பாடசாலைகளோட வகுப்புல எண்ணிக்கை குறையும் பொழுது வகுப்புகள் எல்லாம் மூடப்படுதென்றும் பாடசாலையை தாங்கள் சீர்திருத்தம் செய்வோம் என்றும், அதில் பிரதானமாக என்ன சொல்லியிருக்கணும்னா பாடசாலையில் கேன்டீன் அங்கே சாப்பிட்ற பிள்ளைகள், மற்றது பாடசாலை பொருட்கள், பாடசாலைக்கு தேவையான பொருட்கள், மற்றது பாடசாலை பேருந்துகள், அடுத்தது பாடசாலை சார்ந்த ஆக்டிவிட்டிஸ், அதாவது என்ன செயற்பாடுகள், இதுகள் எல்லாமே தாங்கள் ஃப்ரீயாக்குவோம் என்று சொல்லியிருக்கணும். இதுக்கு முதல்ல அப்படி இல்லை, கண்டிப்பாக தெரியும் உங்களுக்கு கேன்டீனுகளும் சரி வேறு ஆக்டிவிட்டி என்னென்றாலும் சரி எல்லாத்துக்கும் காசு கட்ட வேணும். ஆனால் இவையே சொல்ல தாங்கள் வந்தால் அவை எல்லாத்தையும் ஃப்ரீயாக்குவோம் என்று. அப்போ சம்பளத்தையும் கூட்டி இவைகளெல்லாம் ஃப்ரீயாக்கும் பொழுது பொருளாதார ரீதியாக என்னென்னு தெரியவில்லை. அதனால் இவைகளெல்லாம் என்ன சொல்லணும், தாங்கள் இதுகளை வந்தால் செய்வோம் என்று சொல்லணும். அப்போ இந்த பாடசாலை சம்பந்தமான இந்த விடயங்கள் ஒரு பெற்றோர்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் இப்படியான இந்த கேன்டீனுகள் இவைகள் எல்லாம் இலவசம் என்று சொல்லும் பொழுது கண்டிப்பாக இது பெற்றோர்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். அடுத்தது ஆறாவது பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிக்கணும்னா ஒப்தெனிர் un cessez-le-feu immédiat à Gaza. அதாவது உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீர்கள், கண்டிப்பாக பலஸ்தீனத்தில் ஒரு மாபெரும் மனித பேரவலம் ஒன்று நடந்து கொண்டு இருக்குது, இஸ்ரேலால் நடத்தப்படுகிறது. அது ஒரு உண்மையிலே அது ஒரு மனித பேரவலம் என்று தான் சொல்ல முடியும். அதை யாரும் கண்டே கொள்ள இல்லை. அந்த வகையில் இந்த நுவோ ஃப்ரோம் பாப்புலர் என்ன சொல்லணும் என்றால் தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த பலஸ்தீன அரசை தாங்கள் அங்கீகரிப்போம் என்று சொல்லணும். உண்மையிலே அது ஒரு பாராட்டப்பட வேண்டிய விடயம். சின்னனுகள், குழந்தைகள், குட்டிகள் என்னென்னு சொல்கிறது அது சொல்லவே முடியல. அதை நான் சுருக்கமாக சொல்ல போனால் மனித பேரவலம் என்று சொல்லுவேன். இஸ்ரேல் என்ற அந்த ஒரு கொடூரமான ஒரு அரசாங்கத்தால் வந்து இப்படியான குஞ்சு குருமன் குழந்தைகள் எல்லாத்தையும் கொன்று குவித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த நுவோ ஃப்ரோம் பாப்புலர் வந்து ஆட்சிக்கு வந்தால் அந்த அரசை அங்கீகரிப்போம் என்று சொல்லியிருக்கணும். அடுத்த பார்த்தீங்களே ஆனால் அப்ளிகே லா ரேகிள் வேர்த் என்று சொன்னால் இந்த பச்சை விதியை பயன்படுத்துகிறேன். அதாவது என்று சொன்னால் இந்த விவசாயிகளுக்கு வந்து ஒரு இயற்கை விவசாயங்களையும் இந்த ரசாயனங்களை பயன்படுத்தாமல் இயற்கை விவசாயங்களை செய்வதற்கு தாங்கள் ஊக்குவிப்போம் என்றும் சொல்லணும். அதோட பார்த்தீங்கன்றால் இப்போ இவைகள் என்ன செய்யணும் என்றால் அந்த ஒரு இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்பிடம் என்று சொல்லணும். உண்மையிலேயே இதில் ஒரு கொஞ்சம் நல்ல விஷயம் தான் என்னென்றால் இந்த விஷயத்தில் இப்போ பார்த்தீங்கன்றால் அதிகமான எல்லா உணவுப் பொருட்கள் எல்லாமே ரசாயனம், எல்லாம் ரசாயனம் இல்லாமல் எங்கேயுமே எதுவும் சாப்பிட முடியாத சூழலில் தான் நாங்கள் இப்போ வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்போ இந்த வகையில் இவேண்ட செயற்பாடு வந்து எதிர்காலத்தில் இயற்கை விவசாயம் என்று சொல்லும் பொழுது நிறைய வியாதிகள் வந்து குறையும், நிறைய வருத்தங்கள் குறையும். சின்ன பிள்ளைகளும் சரி பெரியாக்களும் சரி எல்லாமே எல்லாத்தையும் என்னத்தை சாப்பிட்றோம், ஏதோ ஒரு வகையில் கெமிக்கலும் ரசாயனங்கள் அது இதுகளைத்தான் சேர்ந்து சாப்பிட்றோம். இவையே சொல்லலாம் தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இவைகள் எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்தும். அதாவது இயற்கை விவசாயத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்றால் இயற்கை என்ன உங்களுக்கு தெரியும் தானே, அதாவது செயற்கையற்ற கெமிக்கல்கள் இவைகளற்ற ஒரு விவசாயத்தை தாங்கள் நடைமுறை கொண்டு வருவோம் என்று சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரூஃபோம் லா போலீஸ் சுப்ரீமே இ ஜே பி என் என்று சொல்லியிருக்கு. அதாவது என்னென்றால் இந்த போலீஸ் காவல்துறை வந்து சீரமைக்கிறது என்றும் காவல்துறையில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்கிறது என்றும், அதை விட சுப்ரீமே இஜேபிஎன் என்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவர்களை வந்து எப்படி சொல்கிறேன்னா காவல்துறையினரின் காவல்துறை, அதாவது இதை வந்து பிரெஞ்சில் சொல்லுவாங்க அப்படின்னா போலீஸ் தே போலீஸ். இவேண்ட வேலை என்னென்றால் காவல்துறையினர்கள் விடுகிற தவறுகளை நாங்கள் இவையிட்ட தான் போய் சொல்ல வேணும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு இராணுவத்தில் வந்து எம்பி என்று இப்படி பேட்ச் கட்டி கொண்டு இருப்பாங்களல்ல, அதாவது மிலிட்ரி போலீஸ். அதே மாதிரி இந்த காவல்துறைகள் விடுகிற பிரச்சனைகளை அல்லது பொதுமக்களுக்கு இவையில் எதுவும் பிரச்சனை எதுவும் கொடுத்தால் காவல்துறை அதை வந்து நாங்கள் யார்கிட்ட முறையிடுவதென்றால் இவையிட்ட தான். யார்கிட்டனா இஜேபிஎன் என்ற இந்த போலீஸ் தே போலீஸ், அதாவது காவல்துறையினரின் காவல்துறை திட்டத்தான் வந்து நாங்கள் என்ன செய்யணும், முறைப்பாடு செய்ய வேண்டும். அல்லது காவல்துறைகள் ஏதாவது சம்பவங்கள் நடந்தாலும் இவர்கள் தான் விசாரித்து காவல்துறையினரையே கைது செய்யக்கூடிய அதிகாரத்திலேயும் பவர்லேயும் உள்ளாக்கள் தான் யார் இவர்கள். ஆனால் இந்த நுவோ புரோம் பாப்புலர் ஆட்சிக்கு வந்தால் அவை சொல்லினோம் இந்த டிபார்ட்மெண்ட்டை, அதாவது இவர்களே தாங்கள் கலைத்து விடுவோம் என்று சொல்கிறார். கலைக்கிறது என்று சொல்லி இந்த சேவையை வந்து தாங்கள் நீக்கி விடுவோம். அதாவது காவல்துறையினருக்கு இந்த இஜேபேன் என்ற இந்த சேவை பிறகு இனி இருக்காது. அப்போ இனி ஏதாவது எதிர்காலத்தில் காவல்துறையால் பொதுமக்களுக்கு எதுவும் அநியாயங்கள் நடந்தால், எதுவும் வன்முறைகள் ஏதாவது நடந்தால், சில காவல்துறைகள் இப்படி செஞ்சு பல சம்பவங்கள் நடந்திருக்குது, பல போலீஸை வந்து இவர்கள் கைது செஞ்சிருக்கிறார்கள். அப்படி எது நடந்தால் இவையர் ஆட்சிக்கு வந்த பிறகு நாங்கள் முறையிடுறதுக்கு இவர்கள் இருக்க மாட்டார்கள். அடுத்ததாக இறுதியாக பார்த்தீங்களே ஆனால் அபோலிர் பார்க்கூஷுப் என்று சொல்கிறது. இது வந்து என்னென்னு சொல்லி சொன்னால், அதாவது இப்போ இந்த தேசிய கல்வி, அதாவது இந்த லிசே படிக்கிற மாணவர்கள், ப்ரொஃபஷனலில் படிக்கிற ப்ரொஃபஷனல் லிசே ப்ரொஃபஷனலில் படிக்கிற மாணவர்கள்ட்ட உயர்கல்வி மாணவர்களுக்காக தற்சமயம் உள்ள அந்த பாக்குஷுப் என்ற அந்த முறையை வந்து ஒழித்து உயர்கல்வியை தொடர்றதுக்கு தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இலகுபடுத்துவனம் என்று இந்த நுவோ ஃப்ரோம் பாப்புலர் கட்சி சொல்லணும். இந்த நுவோ ஃப்ரோம் பாப்புலர் கட்சியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை, அதாவது தேர்தலில் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை தான் இன்றைக்கு இப்போ நான் இவ்வளோ நேரம் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொன்னேன்னா, அதுலேயும் எங்கட மக்களுக்கு எது தேவையோ அதுகளை மட்டும்தான் நான் உங்களுக்கு பிரதானமாக சொல்லியிருக்கிறேன். மிச்சதெல்லாம் அது பொதுவானது. அதாவது எங்கட சமூகத்துக்கு எது தேவையோ அதில் தான் கொஞ்சம் கவனம் செலுத்தி நான் சொன்னேன். மிச்சங்கள் வந்து அதாவது எல்லாருக்குமானது. அப்போ நான் அதில் பெருசாக பார்க்கல. அதுலேயும் இப்போ நான் சொன்னதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்றால் மிக முக்கியமாக எங்களுக்கு தற்சமய தேவைகளை இவை சொல்கிறது என்னென்றால் அந்த அத்தியாவசிய பொருட்களுக்கான விலை குறைப்பு, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பென்ஷன் வயதை அறுபதாக கொண்டு வரது, மற்றது இந்த வைத்தியசாலைகளை வந்து புனர் அமைக்கிறது என்று சொல்கிறதெல்லாம் உண்மையிலேயே கண்டிப்பாக அது தேவை. ஏனென்றால் இப்போ வைத்தியசாலையெல்லாம் சில இடங்களில் வந்து இப்போ நீங்கள் ஊர்ஜோஸுக்கெல்லாம் போனீங்கன்னா, அவசர சிகிச்சை பகுதிக்கெல்லாம் போனீங்கன்னா பரிசு அண்டிய பகுதிகளில் எல்லாம் நீங்கள் அவசர சிகிச்சை பகுதின்றது பேர் தானே தவிர ஆனால் அப்படி இல்லை. அதாவது இரவு பத்து மணிக்கு போனீங்கன்னா அடுத்த நாள் அஞ்சு மணிக்கு தான் பெற வேணும், அவ்வளோ நேரம் அது நிற்க வேணும். ஆனால் பேர் வச்சிருக்கப்படி உர்ஜோஸ், அதாவது அவசர சிகிச்சை என்று. அப்போ இதுகள் எல்லாம் தாங்கள் புனரமைப்பினம் என்று சொல்லினோம். இனி இவர்கள் ஆட்சிக்கு வந்து செய்தால் தான் தெரியும். என்றால் எந்த ஒரு அரசியல் கட்சியும் முன்னுக்கு பல வாக்குறுதிகளை எல்லா நாட்டிலையும் வந்து எல்லாம் தருவார்கள். நிறைவேற்றிச்சினம் என்றால் இது ஒரு நல்லதாக தான் நான் பார்க்கிறேன். அதோட உங்களோட கருத்தையும் நான் எதிர்பார்க்கிறேன். உங்களோட கருத்துக்களை இந்த கொமெண்ட்ஸில் தெரிவித்து விடுங்க. அதோட நாலாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாணவர்களுக்கான கேன்டீனுகள், பாடசாலை உபகரணங்கள் எல்லாமே இலவசம், பாடசாலை போக்குவரத்து எல்லாம் இலவசம் என்று சொல்லலாம். அதுவும் ஒரு மிக நல்ல ஒரு விடயம் உண்டு. அப்போ ஒரு நாலு விடயத்தை எங்களுடைய சமூகத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பார்க்கலாம். மிச்சமெல்லாம் பொதுவானது பிரான்சுக்குரியது. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நுவோ ஃப்ரோம் பாப்புலர் கட்சியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை பற்றி தான் நான் சொன்னேன். அப்போ நீங்கள் யோசிக்கலாம், நீங்கள் என்ன இந்த வீடியோவில் வந்து நுவோ ஃப்ரோம் பாப்புலர் மட்டும்தான் சொல்கிறீங்க, இந்த கட்சியை மட்டும்தான் சொல்கிறீங்க, ரெண்டாவது வந்த கட்சி எங்கள் மற்ற கட்சி முதலாவதாக வந்த முதல் சுற்றில் முதலாவதாக வந்த மரி லூப் என்ற ரசம்புளுமோ நேஷனல் கட்சியை பற்றி சொல்லல, கட்சியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை பற்றி சொல்லலைன்னு நினைக்கலாம். தேர்தல் நெருங்கி கொண்டு வருது. இன்னும் இப்போ இந்த வீடியோ பாருங்க, இன்றைக்குள்ளே அதாவது இன்னும் சில பல மணி நேரங்களுக்குள்ளே அடுத்த வீடியோவை நான் வெளியிடுவேன். அந்த வீடியோவில் வந்து ரசம்புளுமோ நேஷனல் அதாவது மெரி லூப் என்ற கட்சி இந்த தேர்தல் வாக்குறுதிகளை இதே மாதிரி நான் உங்களுக்கு கொண்டு வந்தால் முடிஞ்ச வரைக்கும் எங்கட மக்களுக்கு எது தேவையோ அதுகளை மட்டும் உங்களுக்கு மொழிபெயர்த்து நான் ஒருக்கா விளங்கப்படுத்தி விடுறேன். ரசம்புளுமோ நேஷனல் கட்சியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை தேர்தல் வாக்குறுதிகளை வந்து அடுத்த வீடியோவில் இப்போ நான் சொன்ன மாதிரி கிஷோர் டிவியுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் வரும். அதாவது அப்போ நான் ரெண்டு கட்சியின் முதலாம் இடமும் ரெண்டாம் இடமும் வந்த கட்சியின் தேர்தல் விஞ்ஞாபனங்களை எங்களோட மக்களுக்கு எது தேவையோ அதுகளை மட்டும், அதாவது எங்களோட மக்களுக்கு பயனுள்ளவைகளை மட்டும் தெளிவாக நான் உங்களுக்கு தருகிறேன் வீடியோ வாயிலாக. நீங்கள் வருகிற ஞாயிற்றுக்கிழமை பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற மக்கள் கண்டிப்பாக எல்லாரும் ஓட் பண்ணுங்கோ, வாக்களியுங்கோ. அப்போ இந்த ரெண்டு வீடியோவும் பார்த்து போட்டு உங்களுடைய கருத்துக்களையும் கண்டிப்பாக கொமெண்ட்ஸில் தெரிவித்து விடுங்க. அதுக்கு பிறகு நீங்கள் யாருக்கு வாக்கு போடுறீங்களோ அது உங்களை பொறுத்தது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல வேணும். என்னுடைய வீடியோக்களுக்கு இப்போ நிறைய அதிக பார்வையாளர்கள் வருகிறார்கள். ஒரு நாள்லேயே குறைந்தபட்சம் நாற்பதாயிரம் வியூ, அதாவது நாற்பதாயிரம் பேருக்கெல்லாம் பார்க்குறார்கள். நேற்று நான் வெளியிட்ட வீடியோ கூட இப்போ வரைக்கும் நாற்பதாயிரம் பேர் பார்த்துருக்கு. நாற்பதாயிரத்துக்கு மேலே ரெண்டாயிரத்தி நானூறு பேருக்கு மேலே இப்போ நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் லைக் பண்ணிக்கிறீங்க. உண்மையிலேயே பாருங்கள், உங்களுடைய ஆதரவு, அதாவது இந்த லைக் பண்ண ஆட்களுக்கும் பார்த்த ஆட்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை விட நீங்கள் யோசிச்சு பாருங்க, நான் ஆசிரியர், உங்களுக்கு தெரியும், படிப்பிக்கிறேன்னா நிறைய பிஸி, நிறைய வகுப்புகள், அதுக்கும் மிஞ்சி இப்போ நீங்கள் இவ்வளோ பேர் பார்த்து பயனடைகிறபடியே நிறைய தகவல்களை சொல்கிறேன். அதுக்காக நிறைய நேரம் எடுத்து இந்த வீடியோ செய்கிறன்ற சாதாரண விஷயம் அல்ல. இதெல்லாம் செய்து நான் உங்களுக்கு வெளியிடும் பொழுது இப்போ நேற்று நடந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம், ஒரு நாளில் நாற்பதாயிரம் பேர் பார்த்துக்கிறீங்க. ஆனால் அந்த வீடியோவை பிடிச்சதுன்னு லைக் பண்ணது இது வரைக்கும் ஒரு நாளில் ரெண்டாயிரத்தி நானூறு பேர். ஆனால் நாற்பதாயிரம் பேர் பார்த்துருக்குது. அதை விட பதிமூவாயிரம் பேர் தான் சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த சேனலுக்கு நான் ரெண்டு சேனல் வச்சுக்கிறேன். ஒன்று கிஷோ ஃப்ரெஞ்சுன்றது ஃப்ரெஞ்சு பாடங்கள், அதில் எனக்கு இருபத்தாறாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறார்கள். இது வந்துட்டு புதுசாக துவங்கினது. இதில் வந்து பதிமூவாயிரம் பேர் தான் இருக்கிறீங்க சப்ஸ்கிரைபர்ஸாக. அப்போ உண்மையிலேயே பாருங்கள், தமிழ் மக்கள் என்னுடைய வீடியோ பார்த்து நீங்கள் பயன்படுறீங்க. நிறைய சமூகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் நான் சொல்லித்தரேன், எல்லாரும் பார்க்குறீங்க. ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாற்பதாயிரம் பேருக்கு மேலே பார்க்குறீங்க. ஆனால் அந்த லைக் பண்ண மட்டும் மாட்டேன்றீங்க. அது ஏனோ தெரியாது. எங்களுடைய தமிழ் சமூகத்தில் இப்படி ஒரு பண்பொன்று இருக்குது. ஒரு தமிழன் ஏதாவது நல்லது செய்தால் அதை நீங்கள் சில பேர் பெற்றுக்கொள்வீங்க, ஆனால் அதுக்கு ஒரு நன்றி கடனாக எதுவும் பண்ண மாட்டீங்க. இந்த ரெண்டாயிரத்தி நானூறு பேர் லைக் பண்ணிக்கிறீங்க. அப்போ அந்த மக்கள் மாதிரி நீங்களும் என்னுடைய மக்கள் தானே. நாற்பதாயிரம் பேரில் கடைசி ஒரு முப்பதாயிரம் பேர் அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கக்கூடாதா? அல்லது ஒரு முப்பதாயிரம் பேர் வந்து அதில் சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடாதா? அப்போ பார்ப்பேன், இவ்வளவு இப்போ நான் ரெண்டாயிரத்தி நானூறு பேர் லைக் பண்ணதுக்காகவும் பதிமூவாயிரம் பேர் சப்ஸ்கிரைப் அந்த மக்களுக்கு தான் நான் தொடர்ந்து நேற்று விட்டுறேன், இன்றைக்கு விட்டுறேன். இப்போ இனி தேர்தல் முடிஞ்ச பிறகு இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு தெளிவாக தருவேன். என்னுடைய சேனலுக்கு வந்து நிறைய மக்கள் எல்லாரும் பார்க்குறீங்களா? அப்போ இதுகளை நீங்கள் செய்யாட்டி ஏன்டா நான் இதை உங்கள்கிட்ட கேட்கலாம். ஏனெண்டா நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை தாரேன், என்ற விடயங்களை பார்த்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்றீங்க. அப்போ நான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக கேட்க வேணும், நீங்கள் இதை செய்யுங்கன்னு. அப்படி நீங்கள் தொடர்ந்து ஆதரவு தராட்டி நான் இப்படி தொடர்ந்து வீடியோக்கள் செய்கிறதில் பிரியோசனம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம், இனி என்றாலும் ஆதரவு தருவீங்களோண்டு பார்ப்போம். இனி அடுத்தடுத்த வீடியோக்களில் மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.